Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, நம்மக்கிட்ட தீர்ந்து போன செலோ டேப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபியூஸ் போன பல்பு, வாட்டர் பாட்டிலு, இதையெல்லாம் வந்து வீட்டில் எப்படி வந்து நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு காலியான செலோ டேப்போட ரோல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு டபுள் சீட் செலோ டேப் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம கிச்சனில் இதை யூஸ் பண்ணலாம். கிச்சன் டைல்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சிடலாம். இதைய இதை வந்து இந்த மாதிரி லைட்ரு வந்து நம்ம மாட்டி வைக்கிறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேஸுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ரெண்டு லிட்டர் பாட்டில் எடுத்துருக்கிறேன் நான். இதில் பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டர் யூஸ் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு லிட்டர் பாட்டில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அழகான ஒரு organizer நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வெயில் காலத்துலையோ இல்லை மழை காலத்துலையோ கொடையை தான் வெளியில் எடுத்துகிட்டு போவோம். நம்ம யூஸ் பண்ணாத சமயத்தில் இப்படி வைக்கும்போது தூசியெல்லாம் மேலே படிஞ்சிட்டு அழுக்காயிரும். அந்த மாதிரி நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழுக்கு படிக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதையே வந்து அப்படியே வந்து பீரோ மேலே நம்ம வச்சுக்கலாம். கொடை வந்து நம்ம அப்படியே பீரோ மேலே வச்சோம்னா அதில் இருக்கிற டஸ்ட்டுகள்லாம் வந்து இந்த கொடை மேலே படிஞ்சு தூசி ரொம்ப ஏகமாக ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு யூஸ் பண்ண பல்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த இதில் இருக்கிற மேல் பார்ட்டை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழட்டிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி மேல் பார்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்கிட்ட வேஸ்ட்டான ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி இருந்தது. இதுக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம டேபிள் மேலே வைக்கிறதுக்கு பெப்பரு, சால்ட்டு, சுகரு இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி சால்ட்டை போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன்னா இந்த ஹோல்ஸ் வடியில் பெப்பர் பாருங்க, இது சால்ட்டு பாருங்கள் எப்படி விழுகுதுன்னு. இந்த மாதிரி கூட நம்ம டைனிங் டேபிளில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃபோர்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ரெண்டு லிட்டர் பாட்டிலோட மேல் பகுதி தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ பார்க்கலாம். நம்ம வெளியில் டூரெல்லாம் போகும்போது பவுடர் டப்பி, சீப்பு, மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் சூட்கேஸில் வந்து நம்ம எங்கே வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு காலியான செலோ டைப் வந்து செவுத்துல மாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம டெய்லரிங் மிஷினெல்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா கத்திரிக்கோலெல்லாம் துணி கட் பண்ணுறதுக்கு வச்சிட்ருப்போம். இந்த சிசர் ஹோல்டராக தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை வந்து அடிக்கடி எங்காச்சும் கத்திரிக்கோலை வச்சுட்டு நம்ம தொடாவிட்டுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பக்கத்துலேயே மாட்டி வச்சுட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு வேஸ்ட்டான இந்த மூணு ரோல் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து டபுள் சைட் செல்லோ டேப் வந்து நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். ஒரு இதில் மட்டும் நான் ரப்பர் பேண்டை வந்து மாட்டி விட்டுருக்கிறேன். இதை வந்து எங்கே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். பாத்ரூமில் டைல்ஸ் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டேன்னா ப்ரஷ் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, ரேசர் செட்டு இதெல்லாம் மாட்டி வச்சுருக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.